தேயும். ஐயாவுக்கு காலே தேஞ்சு போச்சு, உடம்பே தேஞ்சு போச்சு. ஒரு தியாக தலைவன், அந்த தியாக தலைவன் வயிற்றிலே பிறந்த நீங்கள் இந்த வன்னிய மக்களுக்கு தலைவனாக வருவீன்னு பார்த்தா இந்த வன்னிய மக்களுக்கு துரோகியா மாறிட்டீங்களே, துரோகியா மாட்டீங்களே அண்ணா, துரோகியா மாறலாமா? உன்னை உருவாக்கிய தலைவரை, உன்னுடைய பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்ய பார்ப்பதும் அவரை இன்னைக்கு நான் கேட்கிறேங்க, எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்திலையும் ஐயா பேசுறாரு, எங்கேயாச்சும் துண்டு சீட்டு வச்சு பேசுறாரா? அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை என்ன சொல்றீங்க? குழந்தையா மாறிட்டாரு, மனசு மைண்ட் மாறி போச்சு. நியாயமா? நம்ம வீட்டுல நம்ம அப்பா அப்படி இருந்தா கூட, அம்மா தாய்மார்களே நீங்க சொல்லுவீங்களா? அம்மா சித்தா சொல்லுவியம்மா, கிருஷ்ணம்மா கலை ஏம்மா கோயில் சொல்லுவீங்களா? பெத்த எடுத்து ஆமாப்பா எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவோம். என் அப்ப எங்க தலைவர் சித்தம் கலங்கி போச்சுன்னு ஒரு மகனே சொல்றாரு. அட பாவி, இந்த கொடுமையை எப்படி நாங்கள் சீரணிப்பது, எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? இப்படி இருக்கிற நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள், இறைவன் அவரிடத்துல இருக்கிறார். குலதெய்வம் கோயில்ல போய் கெடா வெட்டுற அன்னைக்கு உன் கெடா துளுக்கல, கெடா துளுக்கல, ஆனாலும் கூட அடுத்து பிரியாணி போட்டு சாப்பிட்டீங்க. ஆனா அந்த ஐநாரப்ப சொல்லிவிட்டான், என்ன ஐநாரப்ப, நான் எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் இருப்பேன், ஐயாவின் பக்கம் இருப்பேன் சொல்லிவிட்டான். ஆக யாரு வேணாலும் என்ன வேணாலும் பொய் பிரச்சாரம் சொல்லுவார்கள், பொய்யை சொல்லுவார்கள். யாரும் எதை காதுல போட்டுக்க தேவையில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி யார் தலைவர்? ஐயா. நம்முடைய சின்ன என்ன சொன்னா மாம்பழம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இதை ஊர் ஊராக சொல்லுங்கள். பெற்றெடுத்த தந்தையே இவ்வளவு துரோகம் பண்ற ஒரு மகன் இந்த நாட்டிலே ஒரு தலைவனாக வந்தால் என்ன ஆகும்? ஹிட்லர் ஆட்சியை விட, அதுவும் மேடை போட்டு சொல்றாருயா, 25 வருஷம் நான் கூட சுத்தினேன், வாழ்க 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 சுத்தினேன், கூட சுத்தினேன். என்ன கத்தி எடுத்து எவனாவது பெற்றத்துக்கு ஆள் அனுப்புறாரு. யார் அனுப்புறா? அந்த அன்புமணி அனுப்புறாரு. நியாயமா? இன்னைக்கு என்ன கொலை செய்ய வந்தவனுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு 50,000 பணம் போயிட்டு இருக்குது. இதுதான் தர்மமா? இப்படி இருக்கிறன்னா நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தா எந்த தொழிலும் யாரும் பண்ண முடியாது. வியாபாரிகள் நானும் கேட்கிறேன், 4.75 வருஷமா எம்எல்ஏவா இருக்கிறேன், யாராச்சும் ஒருத்தர்கிட்ட ஒரு கடுஞ்சொல் சொல்லியிருப்பனா? யாராச்சும் ஒருத்தர் அதிகாரிகளிடத்துல சில